அன்பு உறவுகளுக்கு அன்பான வணக்கம். படித்ததில் பிடித்தது கதைகள் மூலம் மீண்டும் உங்களோடு இணைவது நிர்மலா சிவகுமார். நம்முடைய சேனலில் வரக்கூடிய கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துடுங்க. உயிரே உன்னை தேடி பகுதி நான்கு. மித்ரனும் மிருதுளாவின் இந்த செய்கையை கண்டுகொண்டுதான் இருந்தான். ஆனால் அவன் அவளை பார்க்கிறானா என்று ஐயப்படும்படி வெகு இயல்பாய் அமர்ந்திருந்தான். மித்ரனை பொறுத்தவரை இது ஒரு கால்கட்டு, அவ்வளவுதான். தன் மனதிற்குரியவள் வருவாள் வருவாள் என்று ஏங்கி ஏங்கியே முப்பது வருடங்கள் வாழ்க்கையில் கடந்துவிட்டன. இனியும் பொறுக்க முடியாது என்ற தாய் தந்தையரின் விருப்பத்திற்காக தான் இந்த திருமணத்தை ஒத்துக்கொண்டான். மிருதுளாவும் பார்ப்பதற்கு சற்று வசீகரமாய் இருக்கவே அவனும் சரி என்று தலையாட்டி விட்டான். அதுவும் இல்லாமல் அவளுடைய முகம் எங்கேயோ பார்த்தது போல் இருந்தது. எப்படியோ திருமணம் என்ற பந்தம் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒன்று. தனக்கான பெண் இனியும் வருவான் என்ற நம்பிக்கை குறையத் தொடங்கிவிட்டது. இனி பெற்றோருக்காக கிடைப்பவனை தன்னவளாய் நினைத்து வாழ வேண்டியதுதான் என்று மனதை மாற்றிக்கொண்டே இந்த திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டான். மணமக்கள் இருவரும் மோதிரம் மாற்றிக்கொள்ளும் நேரம் வரவே எட்டி பார்த்தவளின் இதயம் அதிவேகமாய் துடித்தது. மணமகனுக்கு கல்யாணத்தில் விருப்பம் என்று அறிந்ததுமே பக்கத்தில் இருக்கும் மிகவும் பரிச்சயமான ஐயர் ஒருவரை வைத்து நல்ல தேதி பார்க்க, இன்று விட்டால் இதோடு மூன்று மாசம் தள்ளிதான் நல்ல நாள் என்று அவர் கூற, அப்போது திருமணம் வைத்துக்கொண்டு இன்றே நிச்சயம் செய்துவிடலாம் என்று இருபக்க பெற்றோர்கள் தீர்மானித்தனர். பிள்ளைகளுக்கு வயது அதிகமாகவே முடிந்த விரைவில் திருமணத்தை முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு. எங்கே தாமதமானால் தன்னால் வருவாள் என்று மகனும், இந்த மாப்பிள்ளை வேண்டாம் எனக்கு பிடிக்கலை என்று மகளும் சொல்லிவிடுவார்களோ என்ற பயம் இரு வீட்டாருக்கும். அதனால்தான் இந்த அவசர நிச்சயம். மோதிரத்தை கையில் வாங்கியபடி நின்றவன் அதை மிருதுளாவிற்கு அணிவிக்காமல் நிற்கவே அனைவரது புருவமும் உயர்ந்தது. என்னடா போடு என்று அவன் தாய் வலியுறுத்த, மிருதுளாவை தாண்டி சமையலறை பக்கம் பார்த்தவன், ஏன் ஆண்டி உங்களுக்கு மிருதுளா மட்டும் ஒரே பொண்ணா இல்லை வேற யாராவது கூட பிறந்தவங்க இருக்காங்களா என்று கேட்க பெண் வீட்டார் தடுமாறி போயினர். அவன் மாதங்கியை கவனித்து விட்டதை உணர்ந்தவர்கள், அது அவளுக்கு ஒரு தங்கை இருக்கா மாப்பிள்ள, ஆனா வேலைக்கு போயிட்டு வந்ததால கொஞ்சம் அசதியா இருக்கா, அதுதான் என்று சமாளித்தார் மிருதுளாவின் தாயார். அதுக்காக உள்ளே இருக்காங்களா, இல்லை என்கிட்ட இருந்து நீங்க தான் அவங்கள மறைச்சு வச்சிருக்கீங்களா என்று அவன் நேரடியாய் தாக்கவும் என்ன சொல்வதென்று தெரியாமல் விழித்தார்கள் அனைவரும். மித்ரன் இப்படி அதிரடியாக கேட்பான் என்று அங்கே இருந்த யாரும் எதிர்பாரவில்லை. என்ன எல்லாம் அமைதியா இருக்கிறத பார்த்தா அதுதான் காரணம் போல, அப்ப அந்த அளவு கேவலமா என்ன நினைக்கிறீங்களா?
அக்காவை பார்க்க வந்த இடத்துல தங்கையை கேட்கும் அளவுக்கு என்று அவன் சற்று அழுத்தமாய் கேட்கவும் பதறிப்போனார்கள் மிருதுளாவின் தாய் தந்தை இருவரும். ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, நீங்க தப்பா எடுத்துக்க வேண்டாம். என் சின்ன மக கொஞ்சம் உடம்பு சரியில்லை அதுதான் என்று தாய் விளக்க, எந்த அளவு? இப்படி அக்கா கைக்கு மோதிரம் விழும் சமயத்தில் கூட உள்ளேயே தாழ் போட்டு இருக்கிற அளவுக்கு என்று அவனது நக்கல் கேள்விக்கு யாரிடமும் பதிலில்லை. போலீஸ்காரனாயிற்றே, இவனிடம் பேசி ஜெயிக்க முடியுமா என்று அனைவரும் அமைதி காக்க மித்ரனே வாய் திறந்தான். ப்ளீஸ் அவங்களையும் வெளியே வர சொல்லுங்க, அப்பதான் நான் மோதிரம் போடுவேன் என்று அவன் கை கட்டி நிற்கவும் அடுத்த நொடி மிருதுளாவின் தாயார் ஜானகி சமையலறை கதவின் முன் நின்றார். திடீரென்று கதவு தட்டப்படவும் அழுது சிவந்திருந்த கண்களை வேகமாக துடைத்தவள் யாரு என்று மெல்லியதாய் குரல் கொடுக்க, நான் தாண்டி சீக்கிரம் கதவை திற என்று அன்னையின் குரல் கேட்கவும் முகத்தை அழுந்த துடைத்துவிட்டு நலுங்கிய ஆடைகளை சரி செய்து கொண்டே கதவை திறந்தாள் மாதங்கி. என்னம்மா என்று அலுப்புடன் திறப்பதைப் போல் நடித்தவளை பொருட்படுத்தாது அவளை மேலிருந்து கீழ் வரை அளவிட்டவர் சற்று கலைந்திருந்த அவள் கூந்தலை கோதிவிட்டு கைப்பிடித்து வெளியில் அழைத்து வந்தார். எங்கம்மா? ஐயோ நான் வரல என்று கையை பின்னுக்கு இழுத்தவளை பொருட்படுத்தாது இழுத்து வந்தார் முன் அறைக்கு. அங்கிருப்பவர்கள் அனைவரும் தன்னை பார்த்துவிட்டால் இனி பின்வாங்குவது சரியாய் இருக்காது என்று அம்மாவின் கைகளை அழுத்தமாய் விலக்கி நானே வரேன் விடு என்று பின்தொடர்ந்தாள். சபைக்கு நடுவில் வந்ததும் அனைவரையும் வணங்கி அவள் புன்னகை செய்ய அதில் ஏனோ சற்றும் ஜீவனே இல்லை. மற்றவர்களெல்லாம் அவளை கண்டு புன்னகைக்க மித்ரன் மட்டும் ஏதோ ஆராய்ச்சி பார்வையோடு அவளை பார்த்தான். அவனை கண்டு முகத்தை தொங்க போட்டவளாய் மாதங்கி அவள் அன்னையின் பின் ஒளிய அவளை பற்றியவாறே, இவதான் எங்க ரெண்டாவது பொண்ணு, பேரு மா என்று அவர் தொடங்கும் முன் மகி, என்னை எல்லோரும் மகின்னு தான் கூப்பிடுவாங்க என்று அவளே மீண்டும் வணங்கினாள். முந்திரி கொட்டை போல் முன்னே வந்து அவள் தன் பெயரை சுருக்கி அனைவரும் அழைப்பதை கூற, அது அவ அப்படித்தான் கொஞ்சம் துடுக்கு, மன்னிச்சிடுங்க என்று அசடு வழிந்தார். சிரித்தபடியே, ஹாய் மகி, என் பேரு மித்ரன், நான் தான் உங்க அக்காவை கட்டிக்க போறவன், ஒரு போலீஸ் அதிகாரி என்று அவன் கை நீட்டவும் அதை பார்த்தபடி நின்றாள். இப்படித்தானே அன்றும் கை நீட்டினான். அன்றே என் இதயமும் இவன் கைக்குள் அடங்கிவிட்டது. இன்றும் நீட்டுகிறான். ஆனால் அவளால் தான் அதற்கு பதிலாய் அவன் கரம் பற்ற முடியவில்லை. காரணம், அவனை தொடும் உரிமை இனி தன் தமக்கைக்கு மட்டும்தான் சொந்தம். உன்னை தீண்டும் இன்பம் கொள்ளவே நான் இன்னொரு பிறவியும் எடுப்பேனடா கண்ணா. மனதில் ஓடிய வரிகள் அப்படியே அவளை சிலையாய் மாற்றியது.
தாய் பலமாய் இடிக்கவும் சுயநினைவு பெற்றவள் வணக்கம் என்று கை குவிக்கவும் சிரித்தபடி வணக்கம் என்று அவனும் கை குவித்தான். இன்று இவளுக்கு என்ன வந்தது என்று மாதங்கியை அவளது வீட்டினர் விசித்திரமாய் பார்த்து கொண்டிருக்க, இப்போ மோதிரம் மாற்றிக்கொள்ளலாம் என்று மிருதுளாவின் விரல்களுக்காக மித்ரன் கை நீட்ட புன்னகைத்தபடி அவனிடம் தன் அழகிய கரங்களை ஒப்படைத்தாள் மிருதுளா. இங்கே பார்த்து கொண்டிருந்த இரு கண்களில் ஏழு வருடங்களுக்கு முன் தன் கரம் இதுபோன்றுதானே அவனதில் அடங்கி போனது என்று அந்த காட்சி கண்முன்னே தோன்றுவதாய் மணமக்கள் இருவருமே ஒரு புன்னகையுடன் மோதிரங்களை மாற்றிக்கொள்ள அதை உதடுகளில் ஒரு பொய்யான புன்னகையுடன் இதயத்தில் ரண வலியுடனும் பார்த்து கொண்டிருந்தது மாதங்கி என்ற பதுமையாய் மாறிப்போன ஒரு பெண். அந்த நிச்சய வேலை இனியதாய் நிறைவேற மணமக்கள் இருவரும் இருவீட்டு பெரியவர்கள் காலிலும் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினர். தங்கையை பார்த்து மிருதுளா புன்னகைக்க தான் வாழ்த்தாமல் நிற்பது உரைத்த அக்காவிடம் சென்றவள் அவளை அணைத்து தன் வாழ்த்துக்களை தெரிவித்தாள். வாழ்த்துக்கள் மிருது என்று கேட்ட அவள் குரல் மித்ரனை என்னவோ செய்தது. இவன் பக்கம் திரும்பியவள் வாழ்த்துக்கள் என்று மொட்டையாய் சொல்ல, சும்மா அத்தானே கூப்பிடுமா, அதான் நிச்சயம் முடிஞ்சிருச்சே, இதுவே பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி என்று மித்ரனின் தந்தை சிவராமலிங்கம் கூற அனைவர் முகங்களிலுமே ஒரு புன்னகை மலர்ந்தது. வாழ்த்துக்கள் ஆ தான் என்று அவள் மரியாதைக்கு கை நீட்ட அதை பற்றியவன் அதில் நடுக்கத்தை உணர்ந்தான். உள்ளுக்குள் ஏதோ ஒன்று சிலிர்த்தது. சட்டென்று அவள் கரத்தை வலித்து கொண்டாள். நன்றி என்றவன் அவள் முகத்தை ஆராய அது என்னவோ போல் வாடியிருந்தது. உண்மையாகவே உடல்நலம் சரியில்லையோ, அதனால்தான் உள்ளே இருந்தாலோ, நான் தான் தேவையில்லாமல் அழைத்து சங்கடப்படுத்திவிட்டேனா என்று வருந்தினான். நிச்சயதார்த்த விழா இனிதே நடந்தேற அனைவரும் கிளம்பும் சமயம். ஒரு நிமிஷம் மகி என்று அவன் தனியே அழைக்க வெலவெலத்து போனாள் மாதங்கி. நல்ல வேளையாய் பெரியவர்கள் முன்னிலையில்தான் சற்று ஒதுங்கி நின்று பேசினாள். உனக்கு உடம்பு சரியில்லைன்னு அசதியா இருக்கவே தான் நீ உள்ளே இருக்கிறதா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சொல்லியும் நான் தான் கேட்காம உன்னை கூப்பிட்டு கஷ்டப்படுத்திட்டேனா? I am sorry, take care. ஏதாவது அவசியம்னா என்னை இந்த நம்பரில் கூப்பிடலாம் என்று தன் கார்டை அவள் கையில் திணித்து விடை சென்றான். உயிரே உன்னை தேடி தொடரும். கதை பிடித்திருந்தால் பகிருங்கள், விருப்பம் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.